கத்தாரில் உள்ள இந்திய சமூக அமைப்புகளின் நிர்வாக குழுவினரை தேர்வு செய்யும் தேர்தல்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கத்தாரில் உள்ள இந்திய சமூகத்திற்கான இந்திய தூதரகத்தின் ஆதரவுடன் செயல்படும் முக்கிய அமைப்புகளான இந்திய கலாச்சார மையம் ஐசிசி, இந்திய சமூக நல மன்றம் ஐசிபிஎஃப் மற்றும் இந்திய விளையாட்டு மையம் ஐஎஸ்சி என்பவை காணப்படுகின்றன. இந்த மூன்று அமைப்புகளினது நிர்வாக குழுவினரை தேர்வு செய்யும் தேர்தல்கள் பொதுவாக இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகின்றன. கடந்த தேர்தலானது ஜனநாயக முறையின் அடிப்படையில் ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடத்தப்பட்டு நிர்வாக குழுவினர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். ஐசிசியின் புதிய தலைவராக மணிகண்டன் அவர்களும், ஐசிபிஎஃப் புதிய தலைவராக ஷானவாஸ் பவா அவர்களும், ஐஎஸ்சியின் புதிய தலைவராக அப்துல் ரஹிமான் அவர்களும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவருக்கும் ஸ்கை தமிழின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.